நம்ம இளமையாக இருக்கிறதுக்காக நிறைய மூலிகைகளில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற மூலிகையில் சீந்தில் அப்படின்ற இந்த மூலிகையும் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஒரு மாதிரி பிரெயின் செல்ஸ் எல்லாமே ஆக்சிஜன் லெவல் குறைவாக இருக்குது. பிரெயின் செல்ஸில் பாதிப்பு ஏற்படும் போது டோபமைன் செக்ரீஷன் குறையிறதுனால தான் நமக்கு கையில் நடுக்கம் வருது. ஸோ இந்த பார்க்கின்சன் டிசீஸ் கண்டிஷனுக்கெலாம் இதை நம்ம எடுத்துக்கலாம். தேனில் கலந்து நம்ம எடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ப்ரோஸ்டேட் கிளாண்ட் நிறைய பேருக்கு வந்து ஆண்களுக்கு ப்ரோஸ்டேட்டில் கேன்சர் வருது இல்லைங்களா, அந்த கண்டிஷனுக்கு இந்த சீந்தில் சர்க்கரை ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸ்பெஷலாக ரொம்ப நாளாக அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு, இல்லை ஐபிஎஸ் க கம்ப்ளைண்ட் இருக்கும், சாப்பிட்டோன்னே மோஷன் போகிறது, சரியாக டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது, இந்த கண்டிஷனுக்குமே நம்ம வந்து சீந்தில வந்து சூரணமாக எடுத்துக்கலாம். ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறைய லேடிஸ்க்கு இருக்கா, இல்லை டக்குன்னு எனக்கு வந்து ஏதோ ஒரு பாயிண்டில் எனக்கு கோவம் ரொம்ப அதிகமாக வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகிறேன், ரொம்ப பால்பிட்டேஷன், நெஞ்சில் வந்து படப்படப்பு வந்துக்கிட்டே இருக்குன்றவங்க சீந்தில் சர்க்கரையை Medicine மாதிரி ஒரு டூ பிஞ்சஸ் எடுக்கலாம். இதுக்கு ஏஜ் லிமிட் இருக்கா அப்படின்னா.
ஹாய் doctor, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். இப்போது ரீசெண்டாக சீந்தில் சீந்தில் சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்ஸில் சம் ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்துருக்கேன்.
ம்
அது ஏதோ மார்க்கண்டேயன் மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்களா?
ம்
அதோட பெனிஃபிட்ஸ், அதோட யூசஸ் பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். சீந்தில் அப்படின்னா அது ஒரு கொடி வகை, கிளைம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
அந்த ஹெர்ப் வந்து சித்தால நிறைய மெடிசன்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்பெஷலாக பார்த்தோம்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கிற டிசீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டயபெட்டிஸ், சர்க்கரை நோய். சர்க்கரை நோய்க்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஹெர்ப் அப்படின்னா சீந்தில்.
ம்
இதோட பொட்டானிக்கல் நேம் அப்படின்னு பார்த்தோம்னா டீனோஸ்போரா கார்டிஃபோலியான்னு சொல்கிறோம். முக்கியமாக பார்த்தோம்னா கார்டியாக் இஷ்யூஸ், இதோட லீஃபே வந்து பார்த்தோம்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இப்போ வெத்தலைலாம் நம்ம பார்த்துருப்போம், அதே மாதிரி நல்லா டீப்பாக ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். உடன் கிளைம்பர்னு சொல்லலாம். சாதாரணமாக ஒரு கொடி வகையை விட இதோட கொடி எப்படி இருக்கும்னா நல்லா மரம் மாதிரியே உடன் கிளைம்பர். நிறைய இடங்கள்ல இதை நம்ம பார்த்துருப்போம். பட் இதுதான் சீந்தில்னு நிறைய பேருக்கு தெரியாது
ஆ பட் அது வெத்தலை மாதிரி இருக்கிறதுனால ஒருவேளை வெத்தலையோ அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருப்போம்.
நினைப்பாங்க. ஆனால் இது ஸ்பெஷலாக எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம், எப்படி தெரிஞ்சிக்கலாம்னா, இதில் வந்து ஃப்ரூட்ஸ் ரொம்ப அழகாக செர்ரி பழம் மாதிரியே இருக்கும். ரெட் கலரில் குட்டி குட்டியாக சுண்டக்காய் சைஸில் இருக்கும். ஆனால் அதே மாதிரி ரெட் கலரில் இருக்கும்.
பட் ஆனால் நீங்கள் சொல்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யாருமே சுகருக்கு வந்து சீந்தில்ன்றது மெடிசன்ற மாதிரி யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை.
இப்போது நம்ம சுகருக்குன்னே பார்த்தோம்னா அதிகமாக கசப்போ இல்லை துவர்ப்போ இருக்கிற மூலிகைகளில் ரொம்ப பெ அதுதான் வந்து சுகர் லெவலை நமக்கு குறைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சீந்தில் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். இதிலேருந்து நம்ம செய்கிற நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ வெரைட்டி ஆஃப் மெடிசன்ஸ் வந்து சித்தால செஞ்சிட்ருக்கோம் சீந்தில் அப்படின்னு சொல்லி. நீங்கள் சொன்ன மாதிரி மார்க்கண்டேய மூலிகை என்றைக்குமே நம்ம இளமையாக இருக்கணும். இளமையாக இருக்கிறதுக்கு சித்தால சொன்ன சித்த மருத்துவத்தில் சொன்ன வழிமுறைகள் என்னென்னா காயக்கற்பம். காயக்கற்ப முறைகள்னா அது எதுக்கு நம்ம எடுக்கிறோன்னா அந்த நரை திரை மூப்பு இல்லாமல் இருக்கணும்.
இப்போ இளமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
எஸ், அதற்காக நம்ம இளமையாக இருக்கிறதுக்காக நிறைய மூலிகைகளில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற மூலிகையில் சீந்தில் அப்படின்ற இந்த மூலிகையும் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம்.
இப்போ நம்ம சென்னை சிட்டியில் இருக்கோம். இப்போ அந்த சீந்தில் அப்படி இருந்தாலும் நம்ம வீட்டு பக்கத்தில் எப்படியோ கிடச்சா கூட அதுதான் அப்படி இந்த மூலிகைன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்படி தெரிஞ்சாலும் அதை எப்படி சாப்பிட்றது, எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்?
சீந்தில் மூலிகை அப்படின்னு சொல்கிறது பேசிக்காக நம்ம போய் தேடிட்டு ரேர் தான்.
ஆ.
தேடிட்டு அப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட் ரீஜன்லாம் பார்த்தோம்னா நிறையவே கிடைக்கும். ஆனால் இந்த சீந்திலிருந்து நம்ம செய்கிற மருந்துகள் நம்ம எடுத்துக்கலாம். சீந்தில் வந்து சூரணம் இருக்குது. நான் ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் சீந்திலை பேஸ் பண்ணி நிறைய Medicine செஞ்சுட்ருக்குறோம். ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா கற்ப மருந்து, இதோட நெய்யாகவும் கொடுக்குறோம். மார்க்கண்டேய நெய்னே பேர் அதுக்கு நான் கொடுக்கறது.
ஓகே. ம்.
நெய் மருந்தும் நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கற்பம் மருந்து, அமிர்தவல்லி கற்பம், இதுக்கு இன்னொரு பேர் அமிர்தவல்லி.
ஓ!
இதுதான் ஸ்பெஷலாக வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்குறோம். இதை தாண்டி இன்னும் யார் யாருக்கெல்லாம் இதை நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நரம்பு தளர்ச்சின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த பார்க்கின்சன் டிசீஸ்லாம் பார்த்தோம்னா கை வந்து நடுங்கிக்கிட்டே இருக்கும், கால் நடுங்குதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அது என்னன்னா சம் நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருந்தால் அந்த மாதிரி இருக்கும்.
Okay, okay.
ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்லாம் சொல்லுவாங்க, பென் பிடிச்சி எழுத முடியல, பேக் என்னால் ஹோல்ட் பண்ணி எடுத்துக்க முடியல.
Okay.
ஸோ அந்த மாதிரி கண்டிஷனுக்கு ஸோ நர்வ்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா சீந்தில் எடுத்துக்கலாம். ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா ஜென்ஸ்க்கு சில நோய்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஆண்களை பொறுத்த வரைக்கும். அது எந்த மாதிரி டிசீசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் நிறைய ஜென்ஸ்க்கு இருக்கும். ஒரு நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு பார்த்தோம்னா ப்ரோஸ்டேட் கிளாண்டில் ஒரு வீக்கம் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த சீந்தில் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன்னு சொல்லலாம். இதில் நான் சொன்ன மாதிரி சூரணம் இருக்குது, லேகியம் இருக்குன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சீந்தில் சர்க்கரைன்னு ஒரு Medicine செய்வோம். பார்க்குறதுக்கு சர்க்கரை மாதிரி இருக்கும், ஆனால் பயங்கர கசப்பாக இருக்கும்னு சொல்லலாம்.
Okay.
ஸோ இந்த இந்த சீந்தில் சர்க்கரை எடுக்கிறதும் ஒரு பெரிய ப்ராசஸ் தான். ஸோ சீந்தில் கொடியெல்லாம் நம்ம வந்து கொண்டு வந்துட்டு என்ன பண்ணணும்னா அந்த லீவ்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த தண்டு மட்டும் இருக்கு இல்லைங்களா, நல்லா ஒன்று ரெண்டாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா நசுக்கிட்டு நல்லா பியூர் வாட்டர், இது வந்து ரெயின் வாட்டராக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு.
Okay.
மழை நீர்லேயும் நிறைய மருந்துகள் நாங்கள் செய்வோம். அந்த மழை தண்ணியை வந்து சேகரித்து வச்சுப்போம். அந்த மூலிகையிலேருந்து உப்பு எடுக்கிறதுக்கோ, திராவகம் செய்கிறதுக்கு, தீநீர் வடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி சர்க்கரை உப்பு எல்லாம் எடுக்கிறதுக்கு மழை நீர் ரொம்ப சிறந்தது. தட்டி அந்த தண்ணியில் போட்டு வெயிலில் வைக்கணும். ஸோ டெய்லி ஈவினிங் டைமில் என்ன பண்ணுவோம்னா அது நல்லா கலக்கணும். கலக்கணும்னா கையாலே பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாள் வைக்க வைக்க அடியில் அப்படியே ஒயிட்டாக மாவு மாதிரி படிய ஆரம்பிக்கும். இதை மட்டும் தனியாக எடுத்து திரும்ப வெயிலில் வச்சு எடுத்து அதை பவுடர் பண்ணி எடுக்கும்போது தான் ஒயிட் கலரில் சர்க்கரை மாதிரி கிடைக்கும். சீந்தில் சர்க்கரைன்னு சொல்கிறோம்.
இப்போ சுகர் பேஷண்ட் இருக்கவங்க இந்த சுகர் எடுக்கலாம். சீந்தில்.
இந்த சுகரை எடுத்துக்கலாம். இது Medicine மாதிரி நம்ம கொடுக்குறோம்.
ஆனா
நெய்யில் கலந்து எடுத்துக்கோங்க, இல்லை வெந்நீரில் கலந்து சும்மா ஒரு டூ பிஞ்சஸ் எடுத்தால் கூட போதும். ஸோ அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும்.
Siddha மருந்தகங்கள்ல இல்லை உங்ககிட்ட அந்த மாதிரி கிடைக்குங்களா?
நிச்சயமாக நம்மக்கிட்ட வந்து ஸ்பெஷல் மெடிசனாக இருக்குது. இந்த சீந்தில் சர்க்கரையை எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்குற மருந்தில் கலந்தும் நம்ம கொடுக்கலாம். தனியாக எடுக்க முடியல அப்படின்னா இப்போ நம்ம வந்து கஷாயம் பொடி எடுக்கிறோன்னா அந்த கஷாயத்தில் இது ஒரு டூ பிஞ்ச் ஆட் பண்ணி அந்த கஷாயத்தை நம்ம குடிக்கிறோம். எல்லாருமே இப்போ சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வந்து மதுமேக சூர்ணம்ன்றது நிறைய பேர் குடிச்சிட்டு இருக்காங்க, எடுக்கிறாங்க. Siddha மெடிசன்ஸில் அது சூர்ணமாகவும் இருக்கும், குடிநீராகவும் கிடைக்குது. அப்போ அந்த சூர்ணத்தோட கலந்தும் இந்த சீந்தில் சர்க்கரையை எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கஷாயம் மாதிரியும் டெய்லி அந்த கஷாயத்தில் இந்த சீந்தில் சர்க்கரையை போட்டு கலந்து குடிக்கும்போது நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ப்ரோஸ்டேட் கிளாண்ட் நிறைய பேருக்கு வந்து ஆண்களுக்கு ப்ரோஸ்டேட்டில் கேன்சர் வருது இல்லைங்களா, அந்த கண்டிஷனுக்கு இந்த சீந்தில் சர்க்கரை ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே மேம், இப்போ யார் யார் எடுக்கலாம், எந்தெந்த ஏஜ் கேட்டகரியிலேருந்து இந்த சீந்தில் சர்க்கரையோ இல்லை இந்த இந்த மெடிசனையோ எப்படி யார் யார் எந்த ஏஜில் இருக்கவங்கலேருந்து எடுக்கலாம்? இல்லை நார்மலாகவே இந்த ப்ராப்ளம்லாம் இருந்தால் தான் எடுக்கணுமா, இல்லை நார்மலாகவே ஹெல்த்துக்கு நல்லதா இப்போ மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எடுக்கலாமா?
ம் ம் யார் எடுக்கலாம்னா நான் சொன்ன மாதிரி சர்க்கரை நோயாளிகள் எடுக்கலாம். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தோம்னா இது ஆண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது, லேடிஸ்க்கு வந்து இந்த மெனோபாஸ் டைமில் வரும். மெனோபாஸ் டைமில் ஒரு mood swing, yes more than forty years nearing அந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு மூட் ஸ்விங் வர்றது, அந்த கண்டிஷனுக்கு வந்து நம்ம சீந்தில் சர்க்கரையை எடுத்துக்கலாம்.
ஒரு ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே சொல்கிறீங்க, thirty five forty. ம்
ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறைய லேடிஸ்க்கு இருக்கா, இல்லை டக்குன்னு எனக்கு வந்து ஏதோ ஒரு பாயிண்டில் எனக்கு கோவம் ரொம்ப அதிகமாக வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகிறேன், ரொம்ப பால்பிட்டேஷன், நெஞ்சில் வந்து படப்படப்பு வந்துக்கிட்டே இருக்குன்றவங்க சீந்தில் சர்க்கரையை Medicine மாதிரி ஒரு டூ பிஞ்சஸ் எடுக்கலாம். இதுக்கு ஏஜ் லிமிட் இருக்கா அப்படின்னா குழந்தைகளுக்கு தவிர்த்துட்டு அடல்ட்ஸ் வந்து இதை எடுத்துகிட்டு வரலாம். ஜென்ரலாக இதை நான் டெய்லி எடுக்கலாமா அப்படின்னா தேவை கிடையாது.
ஓகே.
இது வந்து Medicine தான். ஸோ doctor அட்வைஸோட எந்தெந்த கண்டிஷனுக்கு நமக்கு வேணுமோ அவங்க மட்டும் இந்த சீந்தில் சர்க்கரையை எடுத்தால்,
பட் இது அதிகப்படியாக எடுத்தால் அந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதிகப்படியாக எடுக்கக்கூடாது. என்ன ஆகும்னா கொஞ்சம் வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும், அதிகமான கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கிறதுனால இல்லை இல்லை எடுத்துக்கலாம்.
ஓகே, அதுக்கு மேலே பெருசாக ரிஸ்க் எதுவும் இல்லை. ம்
அதுக்கப்புறம் இல்லை நான் வந்து சீந்தில் சூரணமாக எடுக்கிறேன், இப்போ சீந்தில் சர்க்கரையை வந்து கிடைக்கல, பவுடர் சூர்ணம்னா அந்த பொடி தான், பவுடர் தான் நம்ம சொல்கிறோம்.
பவுடர் மாதிரி சொல்கிறீங்க. ஓகே.
இதை நம்ம பவுடர் மாதிரி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா இது நம்ம வெந்நீரில் கலந்தோ தேனில் கலந்தோ எடுத்துக்கலாம். இப்போ தேனில் இந்த சீந்தில் பொடி யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா ஜென்ரலாக நான் சொன்ன மாதிரி நடுக்கம் இருக்குது, நிறைய பேருக்கு வந்து ஒரு மாதிரி பிரெயின் செல்ஸ் எல்லாமே ஆக்சிஜன் லெவல் குறைவாக இருக்குது. பிரெயின் செல்ஸில் பாதிப்பு ஏற்படும் போது டோப்பமைன் செக்ரீஷன் குறையிறதுனால தான் நமக்கு கையில் நடுக்கம் வருது. ஸோ இந்த பார்க்கின்சன் டிசீஸ் கண்டிஷனுக்கெலாம் இதை நம்ம எடுத்துக்கலாம். தேனில் கலந்து நம்ம எடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து இன்னொரு Medicine என்னென்னா நெய் அப்படின்னு நான் சொன்னேன். சீந்திலோட வேர் எப்படி இருக்குன்னா கிழங்கு மாதிரி தான் இருக்கும். கிழங்குலேருந்து நம்ம நெய் சேர்ப்போம். அந்த கிழங்கு வந்து நல்லா எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து நெய்யோடு கலந்துக்கணும். கலந்து அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு நெய்யாக எடுக்கும்போது இந்த நெய் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஸ்பெஷலாக அந்த ஆட்டிசம் சில்ட்ரன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ரொம்ப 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 பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு நெய் கொடுத்தாவே நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க.
ஆமாம்,
இந்த மார்க்கண்டேய நெய் நம்ம கொடுக்கும்பொழுது பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு அந்த ஏஜுக்கு ஒரு சிலர் வந்து அண்டர் வெயிட்டில் இருக்கிறாங்க. சில குழந்தைங்க வந்து எனக்கு குழந்தைங்க ஏஜ் வந்து அபவ் டென் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு, ஆனால் வெயிட் ரொம்ப லோவாக இருக்காங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மார்க்கண்டேய நெய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் ஒரு டென் எம்எல் நம்ம கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்க நல்லா வளர ஆரம்பிப்பாங்க. உண்மையிலே இந்த சீந்தில் அப்படின்னு சொல்கிறது ஒரு பெஸ்ட் அருமருந்துன்னே சொல்லலாம். சித்தால வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், ஜென்ஸுக்கு இல்லை குழந்தைகளுக்கு அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இந்த மூலிகையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம்.
சாப்பாடு முன்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடி அந்த மாதிரி இல்லை மார்னிங் சாப்பிட்டா பெஸ்ட்டு, நைட் சாப்பிட்டா பெஸ்ட் பெஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
முன்னாடி ஆ ம் சூரணம் நம்ம எடுக்கிறோன்னா ஆஃப்டர் ஃபுட் எடுக்கிறது பெஸ்ட். ஸோ பொதுவாக சீந்தில பொறுத்த வரைக்கும் எம்டி ஸ்டொமக்கை விட ஆஃப்டர் ஃபுட் எடுத்துக்கலாம். இப்போ சீந்தில் சூரணமாக நான் எடுக்கிறேன்னா காலையிலையும் இரவுலையும் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீந்தில் சர்க்கரை நான் எடுக்கிறேன்னும் போது அதுதான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஸோ ஆஃப்டர் ஃபுட்டு நான் வந்து சாப்பாடு எடுத்ததுக்கப்புறம் இதை நான் வந்து சீந்தில் கஷாயத்தோடு எடுக்கிறேன்னா இல்லை சீந்தில் சூர்ணத்தோடய கலந்து சாப்பிட்றேன்னான்னு பார்த்துக்கணும். எதோடு கலந்து சாப்பிட்டாலும் நம்ம ஆஃப்டர் ஃபுட் இது வந்து அதுக்கேற்ற மாதிரி கலந்து எடுக்கும்பொழுது அதுக்கான பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸ்பெஷலாக ரொம்ப நாளாக அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு, இல்லை ஐபிஎஸ் க கம்ப்ளைண்ட் இருக்கும், சாப்பிட்டோன்னே மோஷன் போகிறது, சரியாக டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது, இந்த கண்டிஷனுக்குமே நம்ம வந்து சீந்தில வந்து சூரணமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற இந்த அமிர்தவல்லி கற்பம்ன்ற Medicine எது எதற்கெல்லாம் கொடுக்கணும்னா ஸ்பெஷலாக diabetic பேஷண்ட்ஸ், இதை தாண்டி ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம முன்னாடியே சொன்ன இப்போ குழந்தைகள் ஆட்டிசம் குழந்தைகள் வராங்கன்னா அதற்கு இந்த நெய்யோடு இந்த அமிர்தவல்லி கற்பமும் சேர்த்து எடுக்கலாம். இப்போ சீந்தில் அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பாங்க, எதற்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், இவ்வளோ ஒரு health பெனிஃபிட்ஸ் இதில் இருக்கான்றது நிறைய பேருக்கு தெரியாது.
எஸ்,
ஏன்னா இதில் வந்து ஸ்பெஷலாக அமினோ ஆசிட்ஸ் நிறைய இருக்குது, ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது, ஸோ டீனோஸ்போரின் ஆல்கலாய்டு இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம செல்ஸை வந்து ரிஜுனேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ நிறைய பேருக்கு ஏஜிங் ஃபேக்டர் இருக்குன்னா அதை நம்ம ரெடியூஸ் பண்ணணும்னா இந்த சீந்திலையும் யூஸ் பண்ணிக்கலாம். என்றுமே இளமையாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த பேரே இருக்குது.
கரெக்ட். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் இதை எடுக்கவே கூடாது, இது டேஞ்சர் ஆபத்துன்றாங்க.
ம்
சில பேர் இதை எடுக்கலாம் நல்லது அப்படின்றாங்க. யார் யார் எந்தெந்த லெவலில் எப்படி எப்படி எந்தெந்த டிசீஸ்க்கு எந்தெந்த மாதிரியான சூரணமாக எந்தெந்த டைப்பில் எடுக்கணும்னு கரெக்டாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you doctor.
okay,
Next ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணலாம்.
yes, thank you.